ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து புரட்டாசி 2வது சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏகாதசி. ஸோ நான் பார்த்தீங்கன்னா வந்து பௌர்ணமி அன்றைக்கி நம்ம திருச்செந்தூர் போயிருந்தோம்ல, ஸோ சத்யநாராயணர் பூஜை பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம சத்யநாராயணர் பூஜை பண்ணுறதுக்காக நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி சீக்கிரமே வந்தாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இதை பாருங்கள், மணி வந்து கரெக்டாக 6 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நான் வந்து மற்றது எல்லாமே ரெடி பண்ணணும். நான் வந்து ஒரு 5 வகையான சாப்பாடு, எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஏதாவது ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஸோ நம்ம என்னென்ன பண்ணலாங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ இதுக்காக பார்த்திங்கன்னா புளி சாதம். ஸோ வந்து புளி ரசம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ புளி சாதத்துக்கு அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா என்னுடைய அல்டிமேட் ஃபேவரட் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை சாதத்துக்குள்ளே இந்த துவையல் தான். ஸோ அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சாதம், லெமன் சோறு இதெல்லாம் பண்ணணும். ஸோ பண்ணலாம், பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெடி ஆயாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டுறதுக்கு வாழை மரம். ஸோ வாழை மரம் கட்டுறதுக்காக பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு போகிறோம். 2 வாழைக்கன்று ஆட்டை போடுறதுக்கு. ஸோ வாழைக்கன்று நம்ம ஆட்டை போடலாம். செம்ம இருட்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், மணி 6:30 ஆயிடுச்சுங்க. அதனால தான் இருட்டே. இந்த நேரத்தில் பார்த்து தான் நம்ம வரணும். ஏன்னா இருட்டாக இருக்கா, ஏதாவது இருந்தாலும் இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் பேக் சைட் கேமரா வைக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா this is எங்களுடைய வாழை மரம். நாங்கள் வச்ச 5 வாழை குட்டிங்க. அண்ட் பார்த்தீங்களா மருதாணி செடியெல்லாம் இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து இந்த பார்த்தீங்களா குட்டி குட்டியாக எவ்வளோ இருக்குங்க. எல்லாத்தையும் எங்கள் அப்பா சப்சர் வெட்டிட்டார். வெட்டிட்டு இந்த ஒரு வாழைக்கன்றும் இந்த ஒரு வாழைக்கன்றும் தான் வச்சுருந்தோம். இப்போ வந்து பௌர்ணமி பூஜை பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 வாழைக்கன்று எடுத்துருந்தோம்ல, அது ரெண்டுத்தையும் இங்கே ஒன்று அங்கே ஒன்று வச்சாச்சு. ஸோ பாருங்கள், அழகாக க்யூட்டாக இலையெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த வாழைக்கன்றில் லைட்டாக ஸ்டெடியாக இருக்கிறதுக்காக நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிடுவோம். ஸோ இவர் தான் நம்மளுடைய க்யூட்டான சத்யநாராயணர். இவருக்கு இன்றைக்கி நம்ம பூஜை பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ பூஜைக்கு பார்த்தீங்கன்னா வந்து புளி சாதம், கருவேப்பிலை சாதம், ஸோ தயிர் சாதம், இது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்களா, துளசி எல்லாம் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழை இலை தோரணமும் கட்டி விளக்கு ஏற்றியாச்சு. அண்ட் பார்த்திங்கன்னா நான் வந்து குத்து விளக்கு தான் ஏற்றிருந்தேன். ஸோ பூஜைக்கு பார்த்திங்கன்னா வந்து மல்லிகைப்பூ வச்சு அந்த எனக்கு கிடச்ச பூக்கள்லாம் வச்சு சாமிக்கு அழகாக பண்ணியாச்சு. ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மஞ்சள் விநாயகர் வச்சு அதுக்கப்புறம் நம்முடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அண்ட் நான் இப்போ வெற்றிலை வாழைப்பாக்க வச்சாச்சு. எப்பயுமே பார்த்திங்கன்னா வந்து கலசம் வச்சு தான் நான் பூஜை பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலசம் வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரசாதம் பார்த்திங்கன்னா, நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து, ஸோ நாங்கள் ஒரு 6 மணிக்கு தான் வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களால் ரெடி பண்ண முடிஞ்சது இந்த மூணு பொருள் தான். ஸோ புளி சாதம், கருவேப்பிலை சாதம், தயிர் சாதம், அப்புறம் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம். அதையும் வச்சு படைச்சி நல்லபடியாக தீப தூப ஆராதனை காட்டியாச்சு. ஸோ எங்களுடைய சத்யநாராயண பூஜை நல்லபடியாக நிறைவடைஞ்சிடுச்சு. Thank you friends, bye bye.